ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sahana's life zone. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எங்கள் வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி இருந்ததுன்னு தான் பார்க்க போகிறோம். காலையிலேயே வாசல் தெளித்து கோலம் போட்டாச்சு. எந்த நல்ல நாளாக இருந்தாலும் நான் எப்போதும் வாசலில் மாவிளை தோரணம் கட்டிடுவேன். இன்றைக்கி பொங்கல்னால காப்பு கட்டி கரும்பும் வச்சுருக்கோம். காலையிலேயே பூஜை வேலையும் முடிச்சிட்டேன். விசேஷ நாட்களில் காலையிலேயே பூஜை வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அன்றைக்கி நாளே ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். பசங்களும் ரெடி ஆகிட்டாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விசேஷ நாள் அப்படின்னாலே கொஞ்சம் வெரைட்டியாக செய்ய வேண்டியது இருக்குது. சேமியா பாயாசம், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், ஒரு நாலஞ்சு வகையான காய் போட்டு சாம்பார் வச்சுட்டேன். இருபத்தி ஒரு வகையான காய் போட்டு சாம்பார் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு காய்கறியெல்லாம் இப்போ கிடைக்கிறதில்ல. அதனால் ஒரு நாலஞ்சு வகையான காய் போட்டு சாம்பார் வச்சாச்சு. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க அப்படின்ட்டு கொஞ்சம் உப்பு பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். அதோட சாதம், மொச்சக்காய் கூட்டு, அவ்வளோதான். விசேஷ நாள்னாலே வாழை இலை போட்டு சாப்பாடு சாப்பிட்றது ஒரு வழக்கம். அதனால் ஒரு பெரிய வாழை இலையாக கட் பண்ணிட்டு வந்து எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டோம். சாப்பாடுமே ரொம்ப நல்லா இருந்ததுமா அப்படின்னு சொல்லிட்டு பசங்க சொன்னாங்க. நான் குழந்தையா இருந்தபோது தீபாவளி ஆகட்டும் பொங்கல் ஆகட்டும் இன்னும் எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எண்ணி எண்ணி பார்ப்பேன். அந்த நாளில் புது ட்ரெஸ் போட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்போம். ஆனால் நம்ம இப்போ ஒரு குடும்ப தலைவி ஆன பிறகு பண்டிகை நாள்னாலே க்ளீனிங் ஒர்க்கு தான் ஞாபகம் வருது. பண்டிகை நாள்னாலே கொஞ்சம் வெரைட்டியாக சமையல் செய்யணும். பூஜை வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையல் செஞ்சு முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு லெவன் ஓ கிளாக் ஆயிடுது. அப்புறம் சாப்பிட்டு முடிக்க ஒரு டுவெல் ஓ கிளாக். நமக்கு வாட்ஸ்அப்பில் விஷ் பண்ணவங்களுக்கு கூட திரும்ப ஒரு thank you சொல்கிறது கூட நேரம் இல்லை. சரி ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாச்சும் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா பண்டிகையில் பாதி நாளே முடிஞ்சிருது. சரி எது எப்படியோ பண்டிகை நாளில் எவ்வளோ வேலை இருந்தாலும் அது நமக்காக, நம்ம ஃபேமிலிக்காக தான். நம்ம கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறதும் நம்மளோட கடமை தான். ஈவினிங் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். பசங்களும் ஹெல்ப் பண்ணாங்க. அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு டீ போட்டு குடிச்சிக்கிட்டே டிவி பார்க்க உட்காந்துட்டோம். இந்த பொங்கல் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் வாழ்த்துக்கள். Thank you.